4 சட்ட தொகுப்பு வெளிவந்த உடனேயே கார்ப்பரேட் கம்பெனி முதலாளிகளுக்கான ஒரு சங்கம் இருக்கிறது. அவர்கள் முதலிலே மிகப்பெரிய அளவில் வரவேற்று பேசியிருக்கிறார்கள்.
இயற்கை இந்த சட்ட திருத்தமே அவர்களுக்காக செய்தது. அவர்கள் வேண்டியபடி கோரியபடி வெளிநாட்டு முதலாளிகள் கார்ப்பரேட்டுகள் உள்பட நம்முடைய அரசாங்கத்திற்கு கொடுத்த அழுத்தத்தின்படி வந்திருக்கிற தொழிலாளிகளுக்கு எதிரான திருத்தங்கள். ஆகவே அவர்கள் அதை வரவேற்றார்கள். அவர்கள் வரவேற்பதிலிருந்தே இது தொழிலாளிகளுக்கு எப்படி எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
BMS என்கிற ஒரு தொழிற்சங்கம் இருக்கிறது, பாரதிய மஸ்தூர் சங் என்று. அவர்கள் இதை மாபெரும் வெற்றி என்றும் தொழிற்சங்க வரலாற்றிலே மிகப்பெரிய மைல்கல், ஒரு புதிய புரட்சி என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ஏதாவது காரணம் இருக்குமா?
பாராளுமன்ற நிலைக்குழுவுக்கு முன்னால் BMS வந்து அதில் மாற்றங்கள் தேவை என்றெல்லாம் அவர்கள் பேசினார்கள். கொஞ்ச காலம் அதை எதிர்த்து தான் அவர்கள் பேசினார்கள். மாற்றம் தேவை என்று தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பீகார் தேர்தலுக்கு பிறகு மற்றதுக்கு பிறகு RSS மற்றும் BJP அவர்களுடைய தலைவர்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற அரசியல் அழுத்தம் காரணமாக அவர்கள் ஒரு கொத்தடிமைகள் எப்படி சொல்லுவதை சொல்லுவார்கள், ஒரு கிளிப்பிள்ளை எப்படி சொல்லுவதை சொல்லுவோம், அப்படி கிளிப்பிள்ளை போல் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு கூண்டு கிளி, RSSஇன் கூண்டு கிளி அப்படித்தான் பேசும்.